இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பாஸ்கா திருவிழிப்பு திருவிழிப்புகளுக்கெல்லாம் தாய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருவிழிப்பிலே ஆண்டவர் உயிர்த்தெழுகிறார். சாவை வென்று வெற்றி வீரராக அவர் உயிர்த்தெழுகின்றார். நம்மையும் உயிர்ப்பின் மக்களாய் அவர் ஆக்குகின்றார் என்கிற நம்பிக்கையோடு நாம் அவருக்காய் காத்திருக்கின்றோம், காத்திருந்தோம். ஆனால் நம்முடைய காத்திருத்தல் வெறும் வெறும் காத்திரு காத்திருத்தலாக இல்லாமல் பொருளுள்ள காத்திருத்தலாக, பொருளுள்ள தயாரிப்பாக இருக்க வேண்டும் என்று நமக்கு இன்றைக்கு வாசகங்கள். தந்தையாம் கடவுள் எப்படி தன் மக்களை விடுவிக்கின்றார், எப்படி தன் மக்களோடு இருக்கின்றார், இந்த மக்களை எப்படி அவர் அடிமைத்தனத்திலிருந்து காக்கின்றார், எப்படி இன்றைக்கும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகின்றார், வாழ வைக்கின்றார் என்கிற மீட்பின் வரலாற்றை இங்கே நாம் அழகாக வாசிக்க கேட்டோம். அதற்கு முன்பா முன்பாக இன்றைய இரவின் மகிமையை நாம் அனைவரும் உணரும் வண்ணமாக அற்புதமான பாஸ்கா புகழுரை நமக்கு பாடப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த புனிதமான நாளை கொண்டாடுவதற்காக நாம் எதிர்நோக்கி காத்திருந்தோம். இந்த நாள் நமக்கு என்ன செய்திகளை சொல்வது சொல்லுகின்றது என்பதை உங்களோடு சேர்ந்து நான் ஒரு சில மணித்துளிகள் சிந்திக்க விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, உயிர்ப்பு பெருவிழா என்பது விழாக்களுக்கெல்லாம் பெருவிழா, ஃபெஸ்தும் ஃபெஸ்தோரும் என்று அழைக்கப்படுகிறது. எத்தனை விழாக்கள் இருந்தாலும் நமக்கு தலையாய விழா ஈஸ்டர், ஆண்டவரின் உயிர்ப்பு. ஏனென்றால் இந்த உயிர்ப்பு பெருவிழாதான் நம்முடைய நம்பிக்கை வாழ்வுக்கு அர்த்தம் கொடுக்கின்றது.
இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலிருந்து தான் நம்முடைய கிறிஸ்துவை வாழ்வு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை அர்த்தமுள்ள விதத்திலே வாழ்வதற்கான ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கின்றது. புனித பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லுகிற வார்த்தைகளை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. பலமுறை நாம் இதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் இன்றைக்கு உங்களுக்கு அந்த வார்த்தைகளை நினைவுபடுத்துகின்றேன். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும். ஆம் அன்புக்குரியவர்களே, இதை இன்றைக்கு நாம் எல்லோரும் உணர்ந்தாக வேண்டும். கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை வீணானது, அர்த்தமில்லாமது அர்த்தமில்லாதது. இந்த நம்பிக்கை உலகமெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கிறார்களே, அதுவும் வீணானது. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற அந்த போதனையும் வீணானது என்று திருத்தூதர் பவுல் ஆழமாக அழுத்தமாக குறிப்பிடுகிறார். ஆகவே நம்முடைய நம்பிக்கை வாழ்வின் அடித்தளமாகிய இந்த உயிர்த்தெழுதலை நாம் கொண்டாடுவோம். அன்புக்குரியவர்களே, மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம், நன்றியோடு கொண்டாடுவோம். ஏனென்றால் இறைவன் நம்மையும் உயிர்ப்பின் மக்களாய் வாழ வைக்கின்றார். ஆகவே இந்த புனிதமான இரவிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். Happy Easter. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியினுடைய முதல் இரு வசனங்கள் இன்றைய நாளின் பொருளை, இன்றைய நாளின் இன்றைய விழாவின் நோக்கத்தை நமக்கு தெள்ளத் தெளிவாக விளக்குகின்றன. வாரத்தின் முதல் நாள், மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து நாம் இன்றைய நற்செய்தியை கேட்டோம். வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிரவன் எழும் வேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் இதில் முக்கியமானது. வாரத்தின் முதல் நாள், பழைய வாரம் முடிந்து விட்டது, புதிய வாரம் தொடங்குகிறது. பழைய காலம் முடிந்து விட்டது, புதிய யுகம் ஆரம்பமாகிறது. ஆண்டவருடைய உயிர்ப்பில புதிய யுகம் உருவாகிறது.
காலையிலேயே காலையிலேயே கதிரவன் எழும் வேளையில் இருளின் ஆட்சி முடிந்து போயிற்று. இருளின் ஆட்சி முடிந்து போயிற்று. இப்பொழுது புதிய ஒளி உதித்திருக்கிறது. இந்த உலகத்தின் இருளை அகற்ற வந்த புதிய ஒளி இங்கே உதித்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகத்தை நீங்கள் கவனித்திருந்தால் அங்கே மிக அழகாக தரப்பட்டிருக்கிறது. தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாயிருந்தது, ஆழத்தின் மீது இருள் பரவியிருந்தது. வெறுமை, இருள். ஆகவே மக்களுடைய வாழ்விலே இருள், வெறுமை. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே விவிலியத்திலே ஆண்டவர் பேசுகிற முதல் வார்த்தை ஒளி உண்டாகுக, ஒளி உண்டாகுக. ஆகவே தொடக்கத்திலே படைப்பின் பொழுது ஆண்டவர் ஒளி உண்டாகுக என்று கூறுகிறார். இதோ இன்றைக்கு ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலிலே புதிய படைப்பு, ஆண்டவர் புதிய படைப்பாக உயிர்த்தெழுகிறார். நம்மையும் புதிய படைப்புகளாய் உயிர்த்தெழ வைக்கிறார். அவர்தான் புதிய ஒளி, அவர்தான் புதிய கதிரவன், புதிய பகலவன் ஆண்டவர் இயேசு. ஆகவே அன்புக்குரியவர்களே, இதை இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். பழைய காலங்கள் முடிந்துவிட்டன, புது யுகம் ஒன்று உருவாகி இருக்கிறது. நமக்கு புது வாழ்வு பிறந்திருக்கிறது. அந்த புது வாழ்வை நமக்கு தருபவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு. புதிதாக இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் புதுப்படைப்பாக மாற்ற அவர் நம் இதயத்திலே ஒளி வீசுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி மீண்டும் சொல்லுகிறது, பெண்கள் மகதலா மரியா, யாக்கோபின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் கல்லறைக்கு செல்லுகிற பொழுது அவர்கள் கலக்கத்தோடு செல்லுகிறார்கள். அவருடைய கலக்கத்திற்கு காரணம் என்ன?
கல்லறை வாயிலிருந்து கல்லை நமக்கு யார் புரட்டுவார்? பெரிய கல் அந்த கல்லறை வாயிலை மூடியிருக்கிறது. கல்லை யார் புரட்டுவார்? அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையிலே பொதிந்திருக்கிற உணர்வு இந்த பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய மக்களுக்கு எல்லாரும் அவருடைய மனத்தை ஒரு பெரிய பாரம் அழுத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய நெஞ்சத்திலே மிகப்பெரிய ஒரு பாரம், தள்ள முடியாத பாரம், தவிர்க்க முடியாத சுமை, வேதனை. ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய அவரை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இவர் ஒரு நல்ல மனிதர், நல்லதை செய்தார் என்று எண்ணிய அவரிடம் நம்பிக்கை கொள்ளாத மக்கள் கூட என்ன நினைத்தார்கள்? ஏன் இப்படி ஒரு கேவலமான மரணம்? ஏன் இத்தனை கொடுமைகள், இத்தனை வேதனைகள், இத்தனை கசையடிகள்? கடவுள் அவருடைய தந்தை ஏன் அவரை கைவிட்டார்? இதுதான் இந்த பெண்களுடைய மனதிலும் சீடர்களுடைய மனதிலும் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்கள் மனதிலும் ஒரு பெரிய பாரமாய் இருந்தது. எவ்வளவு அருமையான விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். நாம் எப்படி நல்ல மனிதர்களாக வாழ்வது என்பதை நமக்கு கற்றுத்தந்தாரே. இறை ஆட்சியை பற்றி எவ்வளவு அருமையாக நம்மிடத்திலே சொல்லிக் கொடுத்தார். இறையாட்சியின் மதிப்பீடுகளை நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தாரே. ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தாரே. எத்தனை எத்தனை அற்புதங்கள் செய்தார். எத்தனை குருடர்கள் பார்த்தார்கள், எத்தனை முடவர்கள் ஓடினார்கள், எத்தனை இறந்தவர்கள் உயிர் பெற்றார்கள். இவைகளெல்லாம் செய்தும், மக்களுக்கு இவ்வளவு நன்மை செய்தும், மக்களை வாழ வைத்தும் இப்படி அனாதையாக தந்தை கடவுள் அவரை விட்டுவிட்டாரே. என் தந்தையே, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர் என்று வேதனையோடு புலம்ப வைத்து விட்டாரே இந்த கடவுள். ஏன் இப்படி செய்தார்? இந்த வேதனைகளோடு, இந்த தாங்க முடியாத மனவேதனையோடும் அழுத்தத்தோடும் பாரத்தோடும் தான் அங்கே ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களும் அவரை ஏற்றுக்கொண்ட மக்களும் திரிந்து கொண்டிருந்தார்கள், நடைபணமாய் திரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய உயிர்ப்பு அவர்களுக்கு ஒரு விடை தருகிறது.
கடவுள் ஆண்டவர் இயேசு இறக்கின்ற போது அவரோடு அவரும் இறந்து அவரோடு பாதாளத்தில் இறங்கி அவரை தூக்கி விடுகின்றார், அவரை உயர்த்தி விடுகின்றார், அவரை எழுப்பி விடுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இதுதான் நாம் இன்றைக்கு உணர வேண்டும். தந்தையாம் கடவுள் தன் திருமகன் இயேசுவை, தன் அன்பு மகன் இயேசுவை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடவில்லை. அவர் இறக்கின்ற பொழுது அவருடைய கரங்களை பற்றி பிடித்து பாதாளத்திலிருந்து அவரை தூக்கி எல்லா மனிதர்களுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இருக்கின்றார். இந்த உயர்வை, மாட்சியை, மகிமையைத்தான் நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் இன்னும் ஒரு கேள்வி, அப்படி இறக்கும் வரை காத்திருக்க வேண்டுமா? அப்படி சிலுவையிலே தன்னை முழுமையாக கொடுக்கும் வரை தந்தை காத்திருக்க வேண்டாம் வேண்டுமா? அதற்கு முன்பாக அவரை காப்பாற்றி நம் எல்லோருக்கும் மீட்பளித்திருக்க முடியாதா என்கிற ஒரு கேள்வி நமக்கும் எழும், பல பேருக்கும் எழுந்திருக்கிறது. ஆனால் அன்புக்குரியவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ஒரே மகனை மனித மீட்புக்காக, மனித வாழ்வுக்காக, மனிதருடைய விடுதலைக்காக ஒப்படைக்க வேண்டும் என்பது கடவுளின் திருவுளம். அதற்கு காரணம் நம் மீது ஆண்டவர் கொண்ட அன்பு மட்டுமே. இதைத்தான் யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறைவசனம் நமக்கு மிக அழகாக எடுத்து கூறுகிறது. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, தன்னுடைய மகன் சிலுவையிலே அறையப்பட்டது, பாடுகள் பட்டது, அவமானங்களை ஏற்றுக்கொண்டது, கசையடிப்பட்டது, சிலுவையிலே தன்னை இந்த உலக மக்களுக்காக அர்ப்பணித்தது, கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டது எல்லாம் ஆண்டவர் உங்கள் மீதும் என் மீதும் கொண்ட அன்பினால் மட்டுமே.
அன்புதான் வாழ வைக்கும் அன்பர்களே, ஆற்றல் அழித்துவிடும். ஆகவே ஒரு அறிஞர் கூறுகிறார், நீ கடவுளை அன்பாக புரிந்து கொள், எல்லையில்லாத இரக்கமாக அவரை ஏற்றுக்கொள், எல்லாம் வல்லவர் என்று நினைக்காதே. God must be understood as compassion, not as power. Not as power. Power destroys. Love helps you to live, enables you to live. Love gives life, power destroys. இதைத்தான் இந்த அறிஞர் அழகாக சொல்லுகிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு முதன் முதலாக நாம் உணர வேண்டிய ஆழமான கருத்து, நம்முடைய உள்ளங்களிலே ஏராளமான பாரங்கள் இருக்கலாம், ஏராளமான சோகங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், பெரிய பாறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த பாறைகளையும் கற்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் எல்லாவற்றையுமே ஆண்டவர் தன்னுடைய அன்பினால் புரட்டி போடுவார். பெண்கள் கல்லறைக்குள் கல்லறைக்கு செல்லுகிற பொழுது அவர்கள் பயந்தது எதுவுமே நடக்கவில்லை, கல் புரட்டப்பட்டிருந்தது. ஆகவே நம்முடைய கற்களும் புரட்டப்படும். ஆகவே ஆண்டவரிலே, உயிர்த்த ஆண்டவரிலே நம்பிக்கை வைப்போம், அவரில் நாம் சரணடைவோம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பு என்பது, ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு என்பது தந்தை கடவுள் அவருடைய அவர் சொன்னதையும் செய்ததையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அதை அங்கீகரித்திருக்கிறார் என்பதனுடைய அடையாளம். இயேசுவை கொல்ல நினைத்தவர்கள் அவரை மட்டும் கொல்லவில்லை, அவருடைய போதனைகளை கொன்றார்கள், அவருடைய லட்சியங்களை கொன்று கொன்றார்கள், அவருடைய இறையாட்சி கனவை கொன்று போட்டார்கள், மக்களுக்காக அவர் எடுத்த நிலைப்பாட்டை கொன்று போட்டார்கள். கொன்று போட்டோம் என்று அவர் நினைத்து கொண்டார்கள். ஆனால் இறுதியிலே வென்றது கடவுள்தான். ஏனென்றால் தன்னுடைய மகனின் உயிர்ப்பிலே ஆண்டவர் எதை எண்பிக்கின்றார்? என்னுடைய மகன், என் அன்பு மகன், அவரிலே நான் பூரிப்படைகிறேன், அவர் என்னுடைய பணிகளைத்தான் செய்தார், என்னுடைய திருவுளத்தைத்தான் நிறைவேற்றினார், எல்லாம் நிறைவேறிற்று என்று அவர் சிலுவையிலே தன் இன்னுயிரை கையளித்த போது என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார் என்று நானும் உணர்ந்தேன்.
எனவே அவர் எவைகளையெல்லாம் போதித்தாரோ அவைகளெல்லாம் என்னுடையவை, எனக்கு உடன்பாடானவை. அவர் என்னவெல்லாம் செய்தாரோ அவைகளெல்லாம் எனக்கு ஏற்புடையவை. ஆகவே அவரையும் அவருடைய வாழ்வையும் அவருடைய செயல்களையும் அவருடைய போதனைகளையும் அப்படியே நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அவருக்கு நற்சான்றிதழ் கொடுப்பதுதான் உயிர்ப்பு. ஆம் அன்புக்குரியவர்களே, Resurrection is God's approval of what Jesus said and did. இதை இன்று நாம் உணர வேண்டும். மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, இறுதியாக, நீண்ட மறைவுரைக்கு நேரமில்லை, இறுதியாக மூன்றாவது கருத்து அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியின் இறுதி பகுதியில் சீடர்கள் கலிலேயாவுக்கு செல்ல வேண்டும் என்ற செய்தி தரப்படுகிறது. உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு சென்றிருக்கிறார். அவர் சொன்னபடியே நீங்கள் அவரை அங்கே காண்பீர்கள், அங்கே சந்திப்பீர்கள். நாம் யோசிக்கின்றோம், ஏன் அவர்கள் கலிலேயாவுக்கு செல்ல வேண்டும்? ஏன் அவர்கள் எருசலேமில் இருக்கக்கூடாது? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கூறுவதில் ஆழமான ஒரு உண்மை இருக்கிறது. எருசலேம் என்னுடைய பாடுகளின் இடம். நான் இங்கே இறந்திருக்கிறேன், நான் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் கலிலேயா என்னுடைய வாழ்வின் இடம். என்னுடைய பணிகளை நான் அங்கே செய்தேன். என்னுடைய மக்களோடு அங்கே நான் ஒன்றாக இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவருடைய துன்பத்திலே நான் பங்கு கொண்டேன். அவருடைய இன்பத்திற்கு நான் வழிவகுத்தேன். அவருடைய வாழ்க்கைக்காக என்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டேன். ஆகவே நீங்களும் அங்கே வாருங்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, leave the scene of death. இறப்பின் காட்சிகளை, இறப்பின் காட்சி எங்கே நடக்கிறதோ அந்த இடத்தை விட்டுவிட்டு come to the place where I have given life to thousands and thousands of people. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நான் வாழ்வு கொடுத்திருக்கிறேனே, அந்த இடத்திற்கு வாருங்கள். எதற்காக வாருங்கள்? நீங்களும் மக்களை வாழ வையுங்கள். நீங்களும் மக்களுக்கு நற்செய்தி அறிவியுங்கள். கடவுள் அவர்களோடு இருக்கின்றார், அவர்களை வாழ வைக்கின்றார் என்கிற நற்செய்தியை அந்த மக்களுக்கு அறிவியுங்கள்.
நீங்களும் எருசலேமுக்கு திரும்பி போகலாம். எருசலேமுக்கு திரும்பி சென்று அங்கே ஆண்டவருக்கு நீங்கள் சாட்சியம் சொல்வீர்கள். உண்மைதான் நடந்தது. திருத்தூதர்கள் எருசலேமிலே சென்று உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சியம் பகர்கிறார்கள். இந்த மனிதன் எனக்கு தெரியாது என்று மறுதலித்த பேதுரு அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்பாக நின்று கொண்டு, நீங்கள் அவரை கொன்று போட்டீர்கள், சட்டம் தெரியாத ஆட்களிடம் கையளித்து நீங்கள் அவரை கொன்று போட்டீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிர்ப்பித்தார், உயிர்த்தெழச் செய்தார், நாங்கள் சாட்சிகள். எனவே அன்புக்குரியவர்களே, வாழுகின்ற மக்களிடையே சென்று அவர்களை வாழ வைக்கின்ற பணிகளை செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு ஆண்டவர் சீடர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இன்றைக்கு நமக்கு என்ன அழைப்பு தரப்படுகிறது அன்புக்குரியவர்களே? நீங்களும் நானும் உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்விடங்களிலே நாம் உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம். எப்பொழுது நாம் உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருப்போம்? எப்பொழுதெல்லாம் ஏழைகளை வாழ வைக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் சுமை சுமந்து சோர்ந்து கிடப்பவருடைய சுமைகளை தாங்குகின்றோமோ, எப்பொழுதெல்லாம் சமுதாயத்தினுடைய விளிம்புகளுக்கு தள்ளப்படுகின்ற மக்களை மையத்திற்கு அழைத்து விடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் மக்களுடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் அநீதிக்கு எதிராக போராடி நீதியை நிலைநாட்டுவதற்கு நாம் முயற்சி செய்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்காக நாம் பாடுபடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் நம்மை நம் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக நாம் கையளிக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சியம் பகர்கிறோம். அப்படிப்பட்ட சாட்சிகளாய் நாம் வாழ வேண்டும் என்று என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மூன்று கருத்துக்களை உங்களுடைய மனத்தின் ஆழத்திலே பதித்து கொண்டு உயிர்ப்பின் மக்களாய் நாம் வாழ்வோம். புனித அகுஸ்தினார் நமக்கு குறிப்பிடுவது போல நாம் உயிர்ப்பின் மக்கள். அல்லேலூயா என்பது நம்முடைய கீதம். We are an Easter people. Hallelujah is our song. ஆனால் இது வெறும் பாட்டு பாட்டிலே இருக்க இருக்கலாகாது. நம்முடைய வாழ்விலே நாம் உயிர்ப்பின் மக்களாக நம் சகோதர சகோதரிகளை வாழ வைப்பவர்களாக இருப்போம் என்று உறுதியெடுப்போம். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.